மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் என்ன புதுமைகளை தரப்போகிறது? மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் 5 கூடியவன் 6ஆம் இடத்தில் வருகிறான், 6 கூடிய உச்சம் பெற்ற புதனோடு வருகிறார். அதே நேரத்திலே செவ்வாய் பகவான் 8 கூடியவன் 7ஆம் இடத்திலே இருக்கிறார். 7ஆம் இடத்திலே செவ்வாய். மாதத்தின் முற்பகுதியில் என்ன நடக்கும், பிற்பகுதியில் என்ன நடக்கும் பார்த்துடலாம். மாதத்தின் முற்பகுதியில் என்ன நடக்கும்? மாதத்தின் முற்பகுதியில் இந்த செவ்வாய் கன்னியிலே இருக்கிறார். 8 கூடியவன் 6இல் மறைந்து விபரீத ராஜயோகம் பெற்ற செவ்வாய். இவர்களெல்லாம் அப்படியே இருக்கும் பொழுது ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், மாதத்தினுடைய ரெண்டாவது பாகத்தில், இந்த கதை சுருக்கம் மாதிரி தான், கதையின் ரெண்டாவது பாகத்தில் முதல்ல சூரியனும் புதனுமாக சேர்ந்த 6ஆம் இடத்துல உச்சம் பெற்ற புத பகவான் என்ன செய்கிறார் என்றால் உங்களுக்கு நிறைய பணிகளை தருகிறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் என்ன புதுமைகளை தரப்போகிறது? புரட்டாசி மாதம் வருகின்ற செப்டம்பர் 18, 19 தேதியில் தொடங்கிறது. புரட்டாசியின் இனிமையே என்னவென்றால் கன்னியிலே சூரியன் பிரவேசிப்பது தான். நிறைய பேருக்கு தெரியாது. சூரியன் கடகத்திற்குள் வந்தால் அது ஆடி மாதம், கன்னிக்குள் போனால் அது புரட்டாசி மாதம், மகரத்துக்குள் வந்தால் தை மாதம். ஸோ அவ்வகையிலே சூரிய பகவான் கன்னியிலே எழுந்தருளுகின்ற நாள் சூரியநாராயண சுவாமியாக எழுந்தருளுகிறார். இந்த மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் 5 கூடியவன் 6ஆம் இடத்தில் வருகிறான், 6 கூடிய உச்சம் பெற்ற புதனோடு வருகிறார். அதே நேரத்திலே செவ்வாய் பகவான் 8 கூடியவன் 7ஆம் இடத்திலே இருக்கிறார். 7ஆம் இடத்திலே செவ்வாய். மாதத்தின் முற்பகுதியில் என்ன நடக்கும், பிற்பகுதியில் என்ன நடக்கும்னு பார்த்துடலாம். மாதத்தின் முற்பகுதியில் என்ன நடக்கும்? மாதத்தின் முற்பகுதியில் இந்த செவ்வாய் கன்னியிலே இருக்கிறார். 8 கூடியவன் 6இல் மறைந்து விபரீத ராஜயோகம் பெற்ற செவ்வாய். இவர்களெல்லாம் அப்படியே இருக்கும் பொழுது ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால் லேண்டு சம்பந்தப்பட்ட புதிய ஆசீர்வாதங்கள் கிடைக்கப்படுகிறது. புதுசாக ஒரு இடம் பார்க்குறீங்க, புதுசாக ஒரு இடத்துக்கு இடம் வாங்கலான்னு முடிவு பண்ணுறீங்க போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது. ஸோ ஒரு ரொம்ப நாளாக என் அம்மாவோட ஆசை சார், ஒரு ஃப்ளாட் வாங்கணும்னு ஆசை, எனக்கே ரொம்ப நாளாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசை போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. அடுத்ததாக 6 கூடையவன் 8 கூடையவன் 6ஆம் இடத்தில் இருந்ததால் அரசு பணிகள் போன்றவை மேஷராசிக்காரர்களுக்கு கிடைத்தது.
யாருக்கெல்லாம் வந்து போலீஸ் ஆகணும்னு ஆசை இருக்கோ, யாருக்கெல்லாம் வந்து இந்த உடற்கூறு எக்ஸாம்லாம் எழுதி அரசு பணிகள், சில பேர் குரூப் 4 எழுதியிருப்பீங்க, சில பேர் வந்து குரூப் 2 எழுதியிருப்பீங்க, குரூப் 1 எழுதியிருப்பீங்க, ஏதோ ஒரு பணி, அந்த அரசு பணிக்காக விண்ணப்பிச்சிருக்கவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். வெப்ப மரம் புளிய மரம் ஆலமரம் அரச மரம் ஊரை விட்டு ஊர், அந்த மாதிரி போயிட்டு நீங்கள் ஒரு போலீஸை அதே ஊரில் இருக்கிற தப்பு பண்ணுறவங்கெல்லாம் உதைக்கிற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த மாதிரியான கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதே நேரத்தில் செவ்வாய்ங்கிறதுனால அரசு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். எப்போ பார்த்தாலும் நம்மகிட்டே உரண்டெழுத்துட்டே இருக்கான் சார், அது என்னன்னே தெரில, நம்மகிட்ட உரண்டெழுக்கிறதே அவனுக்கு ஒரு வேலையாக இருக்குது போன்ற விஷயங்கள் எல்லாம் சரியாகும். அடுத்ததாக மாதத்தினுடைய ரெண்டாவது பாகத்தில், இந்த கதை சுருக்கம் மாதிரி தான், கதையின் ரெண்டாவது பாகத்தில் முதல்ல சூரியனும் புதனுமாக சேர்ந்த ஆறாம் இடத்துல உச்சம் பெற்ற புத பகவான் என்ன செய்கிறார் என்றால் உங்களுக்கு நிறைய பணிகளை தருகிறார். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு வந்து என்னன்னே தெரில சார், வேலை கிடைக்காம நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், நாங்கள் வேலை இல்லாமல் ரொம்ப வேதனைப்படுறோம், நான் படிப்பை முடித்து ஒரு வருஷம் 2 வருஷம் ஆச்சு சார், எங்கே போனாலும் ட்ரைனியாக மட்டும்தான் சார் வச்சுக்கிறேன், எங்களை யாரும் கன்ஃபர்மேஷன் பண்ணுறதே கிடையாது போன்று வருத்தப்படுபவர்களுக்கெல்லாம் அந்த ட்ரைனிங் பீரியட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான ஒரு அதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு டைரெக்டாக ப்ரொபேஷன், கன்ஃபர்மேஷன் போன்றவை. முக்கியமாக அரசு பணிகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் யாருக்காவது வந்து நான் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா நடத்துனர்லாம் பார்த்துருப்போம். அந்த காக்கி சட்டைக்கும் ப்ளூ சட்டைக்கும் ஒரு வித்தியாசம். காக்கி சட்டை போட்டுட்டே இருந்தால் அது கண்டக்டர், ப்ளூ சட்டை போட்டுட்டே இருந்தால் அவர் வந்து போட்டார்னா அவர் சீனியர் போன்ற விஷயங்கள்லாம் எலிவேட் ஆகிறது, தன்னுடைய போஸ்டிங்லேருந்து நெக்ஸ்ட் லெவல் ப்ரொமோஷனுக்கு எலிவேட் ஆகிறது போன்றவைகள் நடக்கும். ஆறுக்குடைய புதன் உச்சம் பெறும் பொழுது ரண ருண ரோக சத்ருஸ்தானாதிபதினு பேர். வியாதி, கடன், கஷ்டம் போன்றவைகள் அடைவதற்கான ஒரு ஏற்பாடுகள், உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எல்லாம் போகிறதுக்கான ஒரு இதெல்லாம் வந்து உடலை பாடாப்படுத்தி கொண்டிருந்ததோ, சில பேருக்கு வந்து கேஸ்ட்ரிக் ட்ரபிளாக இருக்கலாம், சில பேருக்கு வீசிங் ட்ரபிள்ஸாக இருக்கலாம், புதன்னாலே தான். இவைகளெல்லாம் சரியாவதற்கான ஒரு நன்மைகள். சத்துருக்கள் முக்கியமாக நம்ம வளர்ச்சியை கண்டு பிடிக்காம நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மத்தியில் அவர்கள் முன் வாழ்ந்து காட்டுதல் என்பதெல்லாம் நடக்கும். இந்த ஆறு கூடிய புத பகவான் நிறைய நன்மைகளை தருகிறார். மாதத்தின் பிற்பகுதியில் என்ன நடக்குதுன்னா, இந்த செட் அப்படியே செட்டோட நவுறுது. எங்கே நகருது? சூரியன், புதன், செவ்வாய் 3 பேரும் துலாத்துக்கு வந்துடுறாங்க. அப்படியே ஒரே சேஞ்ச் ஓவர் தான். மேசராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்திலே சூரியன் நீச்சமாகி விடுகிறார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் 8 கூடியவன் 7ஆம் இடத்திலும் 6 கூடியவன் 7ஆம் இடத்திலும் இருக்கிறார். அப்போ இந்த 7ஆம் இடம் என்பது மேஷராசிக்காரர்களுக்கு கடுமையாக பாதிக்கப்படுது. ஏழாம் இடம்னா என்னன்னா திருமண வாழ்க்கை. ஏழாம் இடம் என்பது வெளிநாட்டு சேர்க்கை. யாருக்காவது மேஷராசிக்காரர்கள் ஃபாரின் போயிட்டு ஃபாரின் அஃபலைசேஷன், வெளிநாட்டு வர்த்தகங்கள் போன்றவற்றில் ஈடுபடுபவர்கள், இங்கேருந்து மேன் பவர் வெளிநாட்டுக்கு சப்ளை பண்ணுறவங்க, பிளேஸ்மெண்ட்ஸ், கன்சல்டேஷன்ஸ், கன்சல்டன்ட்ஸ் போன்றவர்கள். அதே மாதிரி வந்து இங்கே வெளிநாட்டிலேருந்து பொருட்களை இறக்குமதி செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு டஃப்பான டைம். இந்த நேரத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். லீகல் நாம்ஸ் எல்லாம் பார்த்துக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த விசா வந்து பார்த்தீங்கன்னா அது கரெக்டான டைமில் தான் இருக்கீங்களா, அந்த டைம் முடிஞ்சோன்னே வந்துட்டீங்களா போன்றவற்றை என்ஷூர் பண்ணணும். நம்ம மலேசியா தானே சார், இது வரைக்கும் 5-6 தடவை டூரிஸ்ட் விசாவில் வந்துட்டேன், 6வது தடவை நம்பி போகும்போது பிடிச்சிருவாங்க. எதுக்காக போகிறீங்க? ப்ரொஃபஷனல் விசாவில் போக வேண்டியதானே, டூரிஸ்ட்னு எத்தனை தடவை போவீங்க? அவ்வளோதான். ஏர்போர்ட்டில் திருப்பி அனுப்புனவங்களெல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ விசா ப்ராப்பராக எடுக்காதது, ப்ராப்பர் ரீசனை சொல்லாதது, என்ன ஆகட்டும் பார்த்துக்கலாம், நம்ம பார்க்காததா போன்ற எண்ணங்கள் வேண்டாம். Over confident about the foreign, வெளிநாட்டு வாழ்க்கையை குறித்து அல்லது வெளிநாட்டில் தங்குறதை குறித்து என்ன சார் ஆயிரப்போகுது, பெருசாலாம் ஒன்றும் பெரிய எக்ஸ்பென்ஸ் ஆகாது, அங்கே கோலாலம்பூர்லேயே ஒரு வீடு எடுத்து தங்கிடலாம், இங்கேருந்து மாதம் மாதம் ஒரு என்னமோ பக்கத்தில் கொட்டாம்பட்டியில் வீடு எடுத்து தங்குற மாதிரி நமக்கு ஒரு நினப்பு. அந்த நேரம் வரும்போது என்ன ஆகும்னா மனசு எல்லாத்துக்கும் ஓகே சொல்லும். இந்த what is good time, what is bad time, நான் அடிக்கடி சொல்வேன் நண்பர்களே, good time is nothing but initiation. புதிதாக ஒரு காரியத்தை ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்க பாருங்கள், அதுதான் good time. What is bad time? Bad time is nothing but over confidence. எதை பார்த்தாலும் பண்ணலாம் மாதிரியே தோணும். மாடி மேலே நின்று ரெண்டு கையும் விரிச்சிட்டு அப்படியே பறக்கும் மனிதன் மாதிரிலாம் அப்படியே பறந்து போய் மலேசியா போயிடலாம். Over confidence. இந்த ஏழாம் இடத்துல இத்தனை பேர் வரும்பொழுது கடல் தாண்டிய பயணத்தை குறித்திய உங்களோட ஓவர் கான்ஃபிடன்ஸ் போன்றவை ஏற்படும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. முக்கியமாக ஏழாம் இடம் என்பது உங்களுடைய திருமண வாழ்க்கை. ஸோ மனைவி கிட்ட பிரச்சனை, எங்கே போயிட்டு வந்தீங்க, எங்கே போகிறீங்க, எங்கே யாரை பார்க்க போகிறீங்க, இவருக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம், அப்புறம் வீட்டில் தெரிவிங்க. பாதி பேர் 100க்கு 90 பேர் பண்ணுற பிரச்சனையே அலுவலக நண்பர்களை பற்றி வீட்டில் சொல்லாமல் இருக்கிறது தான். மேஷராசிக்காரர்கள் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருங்க. இத்தனை பேர் சேர்ந்து உங்களுக்கு ஏழாம் இடத்திற்கு வருகிறார்கள், மோசமான நேரம். சுக்கிர பகவான் வேற நீச்சமடைகிறார். 2 7 கூடிய சுக்கிர பகவான் கன்னியிலே நீச்சமடைகிறார். மேஷராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்பட போகிறது. இந்த புரட்டாசி மாதம் குடும்ப வாழ்க்கையில ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. முக்கியமாக மனைவி இடத்திலே பொய்கள் சொல்லாதீர்கள். மோசமான விஷயம் என்னென்னா மனைவி இடத்துல பொய்கள் சொல்லாதீங்க, அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அதனால் மேஷராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற இந்த தலைமைச் சாத்தன் மடமாக அறியப்படும் ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.